வருது வருது அட விலகு விலகு வேங்கை வெளியே வருது.
ஏய், பாத்ரூம்ல யாரு?
நான் தான்.
நான் தானா? சீக்கிரம் வாடி வெளியில.
வரேன் இரு.
ஐயோ, இவ வரத்துக்குள்ள எனக்கு வந்துரும் போலுக்குது. ஏய் வாடி. மேக்கப் போறதுக்கு தான் லேட்னா இதுக்கும் லேட்டு வந்துட்டாடா. இன்னும் பொறுமையாமா, பாத்ரூமுக்கு போனாலும் ஓத்தா விட்டு போனாலும் சீக்கிரம் வர பழக்கமே கிடையாது. ஆ?
அத்தை, பாத்ரூம்ல தண்ணி வரல, அதை சொல்றதுக்குள்ள அவர் உள்ள போயிட்டாரு.
அதெல்லாம் அவன் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாமா.
அப்பாடா, என்ன சுகம்.
அட பொம்மால.
ஐயோ, தண்ணி வரலையே. ஐயோ, என்ன பண்றது?
என்னத்த போட்டான்னு தெரியல, வயிறு இந்த கலக்கலக்குதப்பா. ஐயோ, கதவு பூட்டுக்குதே. யாரா உள்ள?
ஆ, தூத்துக்குடி எம்எல்ஏ.
அங்கெல்லாம் இல்லாத பாத்ரூம் இங்க வந்து உட்காந்துக்கிற.
அப்பா, உன் புள்ளதம்மா பேசுறான். தண்ணி வரல, போய் மோட்டர் போட்டோப்பா.
தண்ணி இல்லாத என்ன புடகத்துக்குள்ள போய் உட்காந்த?
உன் பொண்டாடி போட சோறு எனக்கு தண்ணி தனியா வந்துருச்சு. இங்க வந்தா தண்ணி வரல, போய் மோட்டர் போட்டா போ.
இந்த போண்டா. ஐயோ, கரண்ட் ஆஃப் ஆயிட்டுக்குதே. டேய், கரண்ட் ஆஃப் ஆயிட்டுக்குடா.
எப்பா, என்ன பண்ணுப்பா?
எனக்கே அவசரம்டான்னா என்ன எதுனா பண்ண சொல்றேன். பகட்டி குடுறா, பக்கத்துல போய் தர்றேன். நிறைய தண்ணி தான் கடை வாங்கல, அதையும் வாங்க வச்சோன்னா தாய் வலி.
இந்தா, பெரிய பக்கெட்டே குத்துரும்பாரு, ஆளுக்கு பாதி பாதி.
என்னத்த பாதி பாதி? இதுல கூட பாதி பாதியா? போடா, எனக்கே பத்தாது.